Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஒரு vlog ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது எப்பயுமே நம்ம வந்து ஜோதிடத்தை பற்றியே பேசிகிட்டு இருப்போம் நம்மளோட சேனலில். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு முயற்சி, அதாவது வந்து இன்றைக்கி வந்து vlog எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதாவது இன்றைக்கி வந்து நம்ம தீபாவளிக்கு வந்து வெளியில் போகிறோம். வெளியில் போயிட்டு நம்ம எப்படி இருக்குது, ஏன்னா ஒரு ஆறு ஏழு மாதமாகவே வெளியில் போகலை. ஸோ இதான் நம்ம வந்து வெளியில் எப்படி இருக்குது, தீபாவளி செலிப்ரேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ என்னோட நீங்களும் சேர்ந்து வாங்க, வெளியில் எப்படி இருக்குது, எப்படி தீபாவளியெல்லாம் வெளியில் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நேரடியாக பார்க்கலாம்.
கொரோனாலேருந்து காப்பாற்றக்கூடிய மாஸ்கை போட்டாச்சு, கிளம்பியாச்சு. Follow me. இப்போ காலையில் ஒரு பதினோரு மணி இருக்கும், நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ரோட்டில் பெருசாக கூட்டமே இல்லை. காலை வெளியில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் வந்து ஆறு மாதம் ஏழு மாதம் ஆச்சு இல்லை, இந்த கொரோனாவால் வெளியில் வரவே இல்லை. இப்போ தான் வெளியில் வர்றேனே. ஆனால் ரோடெல்லாம் ரொம்ப காலியாக இருக்குது. ஒன்றும் பெருசாக ஆள் ஆள் நடமாட்டம் பெருசாக இல்லை. அதுவும் வந்து இந்த பைக்கெல்லாம் கம்மி தான். பைக்கு நிறைய பார்க்க முடியல. கார் தான் நிறைய இருக்குது. காரு, பஸ்ஸு சுத்தமாக இன்னைக்கு ஓடலை.
லெஃப்ட் கட் பண்ணுங்க.
தீபாவளிக்கு ஒரு பஸ்ஸு கூட நான் பார்க்கவே இல்லை. பஸ்ஸு போகலன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு தீபாவளிக்கு. ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன் நேரம். பாருங்க, ரோட்டில் யாருமே ஆளை காணோம் பாருங்களேன். இந்த தீபாவளி எதுவுமா எல்லாம் வீட்டில் இருக்காங்க போல இருக்கு. பலகாரம் சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் நான். ம் பட்டாசு கூட யாருமே வெடிக்கல, பகலில் வெடிக்கல, ஈவினிங் மேலே தான் வெடிச்சாங்க எல்லாம். இங்கே தான் டிராஃபிக்னு சொல்லியே இங்கே கொஞ்சம் லேட்டானதே இங்கே தான். கொஞ்சம் தான் லைட்டாக மூவ் ஆகுது வண்டி. வேறெல்லாம் ஃப்ரீயாக அப்படியே போயிட்டே இருந்தோம். யாருமே வந்து டிராஃபிக் எங்கேயுமே இதாகலை. இங்கே மட்டும் தான் கொஞ்சம் டிராஃபிக் ஆகுது.
இந்த பாட்டெல்லாம் காப்பி ரைட்ல வேற வருமான்னு தெரியல.
பாருங்க, பஸ் எதுவுமே காணும் பாருங்க. பக்கத்தில் ஒரு டிராஃபிக் போலீஸோட ஜீப் போயிட்டுருக்கு.
போலீஸ்கார்
ஃபோன் பேசிக்கிட்டே வந்து வண்டி ஓட்டுறாரு அவரு.
ம் பாருங்க, நிறைய கார் தான் பார்க்க முடியுது பாருங்களேன். பைக் ரொம்ப கம்மி தான். இல்லைன்னா முன்னெல்லாம் பைக் அப்படியே உள்ள உள்ள பூந்து போவாங்க, நம்ம வண்டியில போகவே முடியாது. எல்லாம் பயங்கர டிராஃபிக்கான ஏரியா இதெல்லாம். எல்லாம் ஆளையே காணோம். டிராஃபிக் இல்லாமல் போகிறோம் ஒரு நல்ல அனுபவமாக தான் இருக்கு. இந்த டென்ஷன் இல்லாமல் நம்ம அழகாக போயிட்டு வரலாம். என்ன சேஃப்டி மெஷர்ஸோடு போகணும். கையில் வந்து எப்பயுமே வந்து நம்ம அந்த இப்போ நம்ம மத்திய கைலாஷ் கோயில் பார்க்குறோம். ஸோ இதான் மத்திய கைலாஷ் பாருங்க. திருவான்மியூர் போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் எதுவுமே போகலை இன்னைக்கு. ஃபுல்லாக ஸ்கூட்டி, காரு, இந்த மாதிரி வேனு இந்த மாதிரி தான் போகுதே தவிர பஸ்ஸு போகலை தீபாவளி அன்னைக்கு. ஃபுல்லாக காலியாக இருக்குது, ரோடே காலியாக தான் இருக்குது. சும்மா ரெண்டு மூணு வெஹிக்கிள் அது மாதிரி தான் போகுது. டிராஃபிக் இல்லாமல் இருக்குது முக்கியமாக. இல்லை ஃப்ரீயாக இருந்துச்சு நமக்கு போகிறதுக்கு. எல்லாம் மருதீஸ்வரர் கோயில் பாருங்க. சரி, எல்லாம் பூட்டி இருக்கு கோயிலெல்லாம். ஸோ இங்கே தான் சிக்னல் நிற்கிறோம் நாங்கள். பைக்கில் தான் போகிறாங்கப்பா நிறைய பேர். சிக்னல் சொல்லிட்டு இங்கே தான் நின்னோம். ஆ பிஎம்டபிள்யூ காரு. ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ எங்களுக்காக லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க தீபாவளி அன்னைக்கு. பஃபே சிஸ்டமா பாருங்க, சமைச்சு வச்சிருக்காங்க எங்களுக்காக ரெடியா. ஸோ எல்லாம் ரெடியா இருக்கு சாப்பிட்றதுக்கு. ஸோ தீபாவளிக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் விருந்து. நீங்களும் உங்க வீட்டில் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு தீபாவளிக்கு.
பேசாதீங்க, வீடியோல எல்லாமே அது வரும்.
கிச்சனை நல்லா அழகா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க, ஆர்கனைஸ்டா வச்சிருந்தாங்க. ஸோ அதை பா
எதுடி கடுகு செடி?
செடி வந்து பூச்செடி பாருங்க வச்சிருக்காங்க எல்லாம்.
இது ப கடுகா இது?
பூச்செடி வந்து இதெல்லாம் வந்து புத்தர் சிலை, புத்தர் சிலை மாதிரி ஒரு தொட்டி, பூத்து பூந்தொட்டி. இது ஒரு ஷேப்பா இருக்கு.
அதையும் எடுத்துருவோம்.
இது வந்து தவளை தவளை மாதிரி ஃப்ராக் மாதிரியான ஒரு ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு பூந்தொட்டி. இது வந்து எலிஃபண்ட். ம் இது வந்து வீட்டுக்குள்ள வந்து அழகா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து அவங்க சாமி பூஜை ரூம். இது நல்லா அழகா டெக்கரேட் பண்ணிருக்காங்கல்ல. சாமி அம்பாளுக்கு வந்து எல்லோ கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்காங்க. பார்டர் வந்து பர்பிள் கலரு நல்லா அழகா தச்சு தச்சு போட்டிருக்காங்க லலிதாம்பிகைக்கு. ஸோ தீபாவளி எதுவுமா வந்து ஒரு லக்ஷ்மியோட அருள் நமக்கு கிடைக்குது.
இது வந்து அவங்க அவங்க வீட்டு பின்னாடி வந்து செடி வச்சிருக்கேன்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ வெண்டைக்காய் செடி போய் பார்க்க போகிறோம்.
போகலாம்.
ஸோ அது சந்துக்குள்ளே நம்ம போகிறோம்.
இருடி.
ஒரு ஆள் போகிறதுக்கு தான் இடம் இருக்குது. அதில் நான் கஷ்டப்பட்டு போகிறேன். இது ரெண்டே ரெண்டு வெண்டைக்காய்,
இது முத்துருமா கொஞ்சம் வளருமாங்க மேம்?
அதுவும் முத்தி போச்சு. அவங்க அது அவங்களுக்கு தெரியல போல இருக்கு, முத்தி போனது தெரியல, பிக்கவே வரல பாருங்களேன்.
ஆ கரெக்டா இருக்குடி, இப்ப பறிச்சிடலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா இது இப்பயே முத்தி போச்சு, பறிக்கவே வராது.
கஷ்டப்பட்டு பிக்கிறேன். ஒரு கையில என்னால் பிக்கவே முடியல, முத்தி போச்சு.
ம் முத்திருச்சு இதுவே.
போன வாரமே அவங்க பறிச்சிருக்கணும், தெரியல போல இருக்கு அவங்களுக்கு.
தெரியல,
பாருங்களேன், நாரா அப்படியே பிஞ்சு வருது. அது வெண்டைக்காய்க்கு வாய் இருந்தா அழுதுரும், அப்படி கஷ்டப்பட்டு பிக்கிற மாதிரி ஆயிடுச்சு பாவம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துட்டேன். அழுவும் நினைக்கிறேன் வெண்டைக்காய். வாய் இருந்தால் அழுது விடும். இதை வந்து நீங்க இது பிஞ்சு இதை விட்டுட்டோம்.
அதை விட்டுட்டாங்க ஒரு வாரமா பார்க்கல.
ஏதோ கீரை நினைக்கிறேன்.
அவங்களுக்கு செடி நிறைய கீரை செடி போட்டிருந்தாங்க.
பூச்சி பூச்சி பிடிச்சிருக்கு சித்தி, அது திருப்பி எல்லாத்துக்கும் பிடிச்சிடும். இது என்ன செடி சித்தி?
அப்புறம்
அது எதுவும் மண் நந்தியாவட்டை.
இல்ல இல்ல இல்ல, ஏதோ பூ சொன்னாங்க.
ம் பாரிஜாதம்
பாரிஜாதம். பாரிஜாதமா? இல்ல அது கூட இல்ல நினைக்கிறேன். அது மாதிரி வெள்ளை வித் ஆரஞ்சு கலர்.
வெள்ளை கலர்ல பூக்கும்லதா?
இது எங்க வீட்டுல இருக்கே.
அது வந்து இது பவளமல்லி, இது வேற.
ஆ பாரிஜாதம். இது பாரிஜாதம் எதுவும் ஞாபகம் இல்லை.
ஆ
அவ்வளவுதானா? இது கீரை. இதுல எதுவுமே போடலையா?
போட்டு அதை ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு, முடிஞ்சது வேலை.
என்ன போட்டீங்க?
அது கீரை தான், இதுவா டவா மாதிரி.
ஓகே சார், ம் இது போட்டுக்கலாமா? ஃப்ளாஷ் எவ்வளோ அந்த புடவை? காமி பில் காமி. நல்லா இருக்குல்ல புடவை? ம்.
இது எனக்கா? கிரீன் எனக்கு.
நான் அந்த கலரவே எடுத்துக்கிறேன்.
அந்த ப்ளூ கம்மி. இந்த ப்ளூ உனக்கா?
ம்
இந்த ப்ளூ உனக்கு, இது எனக்கு. ஓகேவா? ம் சரி. இந்த க்ரீனை வந்து திறந்து காமி, மறுவாட்டி பார்டர் காமி. ரெண்டு பேருக்குமே பிங்க்கு தான் வருதுல்ல பார்டரு. ப்ளவுஸ் பீட் இதுலேயே இருக்கா சித்தி?
இருக்கு, பட் நீங்க எடுக்காதீங்க, தயவுசெய்து இதுல இருந்து எடுக்காதீங்க.
ஏன் பத்தாதா? எங்கே ப்ளவுஸ் காமி எது வரும்?
இது முந்தான்னு நினைக்கிறேன்.
இது பல்லுமா? ம் ப்ளவுஸ் இது.
இதுதான்.
ஆமாம், ப்ரொக்கேட் இது. ம்
அப்ப நீங்க இதே மாதிரி இருக்குதுன்னா நீங்க எடுத்துதான் ஆகணும். இதுல எடுத்துட்டு நீங்க உள்ளுக்குள்ள துணி வச்சு தைச்சிடுங்க.
ம் நல்லாயிருக்கும். சரி, க்ளோஸ் பண்ணுமா. சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குள்ளே வந்துருச்சு சித்தி.
ஹால்லேருந்து பார்க்குறோம், நல்லா வியூ நல்லா அழகாக இருக்குது. ஸோ லைட்டு அஞ்சரை மணி ஆயிடுச்சு. இன்னைக்கு தீபாவளிக்கு லைட்லாம் ஏற்றணும். ஸோ மேலே சாண்டிலியன் விளக்கு இருக்குது. ஸோ அது போடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை போட்டால் எப்படி இருக்குது பார்க்கலாம். வீடு நல்லா வெளிச்சமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தீப ஒளி திருநாள். ஸோ இன்னைக்கு அதை அந்த சாண்டிலியன் லைட்டு போடுவோம். நான் மேலே போகிறேன் படிக்கட்டு. மேலே போய் பார்த்தோம்னா வியூ எப்படி இருக்குன்னு நல்லாயிருக்கும்.
கண்மணி ரூமில்
ஸோ போகிற வழியில் இந்த படிக்கட்டில் வந்து இங்கே ஒரு இடத்துல இந்த ராதாகிருஷ்ணர் சிலை இருக்குது, நல்லா அழகாக.
வரேன் வரேன் வரேன்.
ஸோ இது மேலே படிக்கட்டு ஏறி போகிறோம். இங்கே பார்த்தோம்னா இங்கே ஒரு சோஃபா செட் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து இங்கே லைட் போட்டாச்சு. நல்லா வெளிச்சமாக இருக்குது. தீப ஒளி திருநாளுக்கு நல்லா தீபங்கள் ஏற்றி. ஸோ எல்லாருமே தீபாவளி கொண்டாடி இருப்பீங்க. ஸோ யார் யார் தீபாவளிலாம் கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் பார்த்துட்டு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இங்கே மேலேருந்து பார்க்குறதுக்கு வியூ நல்லா அழகாக இருக்குல்ல. ஸோ யாருக்கெல்லாம் இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சாண்டிலியன் லைட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா வெளிச்சமாக இருக்குல்ல இங்கே.
என்ன வச்சுருப்பாங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தீபாவளி செலிப்ரேஷன் ரொம்ப நல்லா நடந்தது. அதாவது ஃபுல்லாக வந்து வெளியில் இன்றைக்கி போயிட்டு வந்துடுறேன். ஒருத்த முக்கியமான ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு நல்லா வந்து இன்றைக்கி தீபாவளி விருந்து. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி வந்து மணி இப்போ வந்து எட்டு ஆகுது. எல்லாம் ஃபுல்லாக வெளியில் நல்லா பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ வீடியோவில் கூட காமிச்சிருந்தேன், நிறைய பட்டாசு வெடிச்சிட்டு தான் இருந்தாங்க. ஸோ வெளியில் வந்து பகலில் நான் கிளம்பி போகும்போது ஒரு காலையில் ஒரு பதினோரு மணி இருக்கும். அப்போ வந்து பெருசாக யாருமே கூட்டமே இல்லை, வெளியில் யாருமே நடமாடலை, மக்கள் யாருமே. பட் ஆனால் வந்து நைட்டு இப்போது ஒரு ஏழு மணிக்கு நான் கிளம்பி வரும்போது, ரிட்டன் வரும்போது அவ்வளோ கூட்டமாக இருந்தது. ஃபுல்லாக டிராஃபிக்காக இருந்தது. நிறைய பேர் எல்லாம் தங்களோட காரை எடுத்துகிட்டு வெளியில் நல்லா ஜாலியாக வெளியில் வந்து ஷாப்பிங் என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க தீபாவளிக்கு. ஸோ அதை நான் பார்க்க முடிஞ்சுது வீடியோவில். அதே மாதிரி வந்து பட்டாசும் வந்து எல்லாம் ஏழு மணிக்கு மேலே எல்லாம் நல்லா சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு மேலேயே பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதையும் தான் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருந்தேன். ஸோ ஃபுல்லாக இன்றைக்கி எனக்கு வெளியில் போயிட்டு வந்தது கொஞ்சம் டயர்டாக இருக்குது. போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன். ஸோ அடுத்து வந்து வேறு ஒரு விலாகில் வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு விலாக் பிடிச்சிருந்திருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் பார்த்து நான் ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் வந்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், பாய்.